இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி அமலா சொல்றாங்க, எனது மகன் சகாயராஜ் 11 மாதம் கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஒவ்வொரு வாரமும் கண்ணீரோடு ஜெபிப்பேன். எனது கண்ணீருக்கு பதில் தந்து அவருடைய வார்த்தையை அனுப்பி எனது மகனை கப்பல் ஏறச் செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சார்லின் சொல்றாங்க, அமளி நகர்லேருந்து, எனது மகள் அப்சராமதி நல்லபடியாக புதிய மனையை கட்டி தந்து பால் காய்ப்பையும் முடித்து தந்தார். ஆண்டவர் வீட்டை கட்டவில்லையெனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும் என்று இறைவார்த்தைக்கிணங்க எங்களுக்கு புதிய இல்லத்தை கட்டி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி கவிதா சொல்றாங்க, எனக்கு மார்பு பகுதியில் கட்டி என்று மருத்துவமனையில் கூறிவிட்டார்கள். நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். பிறகு மருத்துவமனைக்கு சென்று ஸ்கேன் செய்து பார்த்ததில் மார்பகத்தில் கட்டி எல்லாம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். பச்சிலையோ கழும்போ குணம் அளிக்கவில்லை. இயேசு அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜெயந்தி சொல்றாங்க, எனது மருமகன் கப்பலில் 6 மாதம் கான்ட்ராக்டை நல்லபடியாக முடித்து இல்லம் திரும்பச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லீலா சொல்றாங்க, காயல் பட்டணத்திலிருந்து, எனது மருமகளுக்கு முதல் குழந்தை தவறிவிட்டது. பிறகு இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஒப்பு கொடுத்தேன். இப்போது எனது மருமகள் கருவுற்று 4 மாதம் ஆகிறது. மக்கட்செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்ற இறைவார்த்தையின்படி நல்ல மகப்பேற்றை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜார்ஜிலின் சொல்றாங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் நினைத்த காரியம் நடந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வினோபா சொல்றாங்க, ஆத்தூர்லேருந்து, பிரவீன் நல்ல மதிப்பெண்கள் எடுத்ததற்கு என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சுகந்தி சொல்றாங்க, எனக்கு கண் ஆபரேஷன் நல்லபடியாக நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்மைலா சொல்றாங்க, ஸ்டெபினாவிற்கு நல்ல சுகம் கிடைக்கச் செய்த மருத்துவராகிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அமளி சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து, எனது பேரன் சுகிலன் பல் ஊனின் உள்ளே சலமும் இரத்தமாக வந்தது. மருத்துவமனைக்கு சென்று காட்டினதில் அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும் என்றார்கள். அறுவை சிகிச்சை பண்ணின பிறகும் இரத்தமும் சலமும் வந்து கொண்டே இருந்தது.
நான் பிரதரிடம் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபித்தேன். பிரதர், நீங்கள் வீட்டிற்கு சென்று பாருங்கள், எல்லாம் சரியாகிவிடும் என்றார்கள். அதே போல நான் வீட்டிற்கு சென்றபோது எல்லாம் சரியாகிவிட்டது. இல்லாத இடத்தில் இருக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி கிறிஸ்டி சொல்றாங்க, எனது கணவர் கனிஷ்டன் நல்லபடியாக கப்பலேறு செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வீர்ஜின் சொல்றாங்க, எனது மகளுக்கு இரத்த போக்கினால் ரொம்ப கஷ்டப்பட்டால் எல்லா பரிசோதனையும் செய்தும் பலன் அளிக்கவில்லை. பிறகு இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஒவ்வொரு வாரம் விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய விண்ணப்பத்தை எடுத்து சாட்சியாக மாற்றினார். விசுவசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்ற இறைவார்த்தையின்படி என் மகளை தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி மேகலா சொல்றாங்க, அமளி நகரிலிருந்து, எனது கணவருக்கு மே மாதம் 27ஆம் தேதி அன்று சிறுநீர் வெளியேறாமல் மருத்துவமனைக்கு சென்று டியூப் மூலம் சிறுநீர் வெளியேற்றப்பட்டது. பின் ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் சிறுநீர் பை உள்ளே வீக்கம் உள்ளது, அதனால் தான் இப்படி ஆகியிருக்கிறது, தொடர்ந்து மாத்திரை மூலம் குணப்படுத்தி விடலாம் என்றார்கள். ஒரு வாரம் மாத்திரை சாப்பிட்டும் கேட்கவில்லை. பிறகு திருநெல்வேலியில் உள்ள மருத்துவமனையில் அதற்குரிய ஸ்பெஷல் மருத்துவரை பார்த்தோம். அவர்களும் எல்லா டெஸ்டும் எடுத்து பார்த்துவிட்டு ஒரு வாரம் மாத்திரை சாப்பிடுங்கள், சரியாகவில்லை என்றால் அறுவை சிகிச்சை பண்ணணும் என்றார்கள். அதன் பிறகும் யூரின் சரியாக போகவில்லை. பிரதரிடம் சொன்னேன், வீட்டில் வைத்து ஜெபித்தார்கள். அடுத்த நாள் மறுபடியும் பரிசோதித்து பார்த்தார்கள், எல்லாம் நார்மல் ஆகிவிட்டது என்றார்கள். இப்போது நல்ல சுகத்துடன் இருக்கிறார். மருந்தும் நானே மருத்துவரும் நானே என்ற இறைவார்த்தைக்கிணங்க மருத்துவர்க்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. மகா கொஞ்சம் வாமிட் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் மோஷன் போகிற இடத்துலேருந்து கொஞ்சம் பிளட் வந்துச்சு. சங்கர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண சொன்னாங்க. அங்கே அவங்க பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் சிறுகுடலும் பெருகுடலும் ஒட்டி இருக்குன்னு சொல்லி வீக்கம் போட்டு ஒட்டி இருக்குன்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் உடனே பண்ண சொன்னாங்க. எனக்கு பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லாதனால நான் இங்கே வந்து பிரதர்கிட்ட Jebam பண்ணேன். Jebam பண்ணி பிரதர் சொன்னாங்க, ஒன்றும் ஆகாது, ஆப்ரேஷன்லாம் தேவையில்லைன்னு சொன்னாங்க. அங்கேருந்து அமெரிக்கன் ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போனோம். அவங்களும் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல பெரிய ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. பிரதருக்கு உடனே ஃபோன் பண்ணோம். அவங்க அருணாச்சலம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சொன்னாங்க. அங்கே போனோம். பழைய ரிப்போர்ட் எதுவுமே காட்டலை. புது ரிப்போர்ட்டு புதுசாக ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல மறுபடியும் அப்படியே வந்திருந்தது. பிரதருக்கு மறுபடியும் Jebam பண்ணோம். ஃபோன் பண்ணி அவங்க மறுபடியும் Jebam பண்ணிக்கிட்டே இருங்க, அருள் நிறைந்த மாதிரியே சொல்லிக்கிட்டே இருங்கன்னு சொன்னாங்க.
ரிப்போர்ட்டில் இப்போ டாக்டர் வந்து சொல்லுவாங்க ஆப்ரேஷன் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்தாங்க டாக்டர், பார்த்துட்டு ஆப்ரேஷன் தேவையில்லைம்மா, இன்ஜெக்ஷன் மூலயமாவே உங்கள் மகளுடைய இது சரி பண்ணிடலான்னு சொன்னாங்க. 3 நாள் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு மறுபடி 3ஆவது நாள் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல என் மகன் நல்ல சுகம் அடைஞ்சதுக்கு அந்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி Jesus வே, நன்றி.